ஹாய் ஹலோ மக்களே, எல்லாருக்கும் வணக்கம். ஸோ நம்ம எதிர்பார்த்த மாதிரி சண்டே ப்ரமோ வந்திருக்குங்க. ஸோ ப்ரமோவில் வந்து அண்ணன் வந்து ஃபயராக பேசுவாரா இல்லை நார்மலாக பேசுவாரான்றது தான் விஷயமே. ஏன்னா வந்து நம்ம வந்து நேற்று எபிசோடு வந்து நான் எக்ஸ்பெக்ட் பண்ணது பயங்கரமாக ஃபயராக பேசுவார், ஸோ வேறு லெவலாக இருக்கும்லாம் நான் எக்ஸ்பெக்ட் பண்ணேன். பார்த்தா ஒன்றுமே கிடையாதுங்க, ரொம்ப சிம்பிளாக முடிச்சிட்டாரு. ஓகேங்களா? ஸோ இன்னைக்கான எபிசோடு எப்படி இருக்குன்னு எக்ஸ்பெக்ட் பண்ணீங்கன்னா அதே தான் நினைக்கிறேன். ஸோ ஆனால் இன்றைக்கி என்ன சொல்லியிருக்கேன்னா, அதிகாரம் கையில் இருக்கும்போது எல்லாருமே வந்து வேறு மாதிரி ரியாக்ட் ஆவாங்கலாம் சொல்லியிருக்காரு. ஸோ ஏன்னா வந்து ரெண்டு லக்ஸரி டீமெல்லாம் இருக்காங்க, சூப்பர் லக்ஸரி இந்த டீமெல்லாம் இருக்காங்க. இவங்களாம் கொஞ்சம் எக்ஸ் ஓவராக பண்ண மாதிரி எனக்கு ஒரு ஃபீல் ஆகுது. உங்களுக்கு அந்த மாதிரி ஃபீல் ஆயிடுச்சுன்னா மறக்காம கமெண்ட் பண்ணுங்கள். ஸோ இதில் வந்து நம்ம சுபிக்ஷா, அதுக்கப்புறம் வந்து அந்த ரம்யா, ஸோ வியானா, இந்த டீம்களெல்லாம் வந்து அவர் வந்து கேட்குறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. ஏன்னா வந்து இவங்க வந்து ஒரு எப்படி ஒரு பொசிஷனில் இருக்குன்னு நினச்சிட்டு ஸோ அந்த விஜய் பார்வதியும் திவாகரியும் வந்து அங்கே க்ளீன் பண்ண இங்கே ரிக்வஸ்ட்டாக கேட்டாங்க. பட் வந்து ஆல்ரெடி இவங்க ரெண்டு பேருமே வந்து சுபிக்ஷாவும் ரம்யாவும் வந்து பிளான் போட்டிருந்தாங்க. விஜய் பார்வதியை வந்து எதனா ஒன்று பிளான் பண்ணி ஒர்க்கு ஹெவி லோடாக கொடுக்கணுன்ற மாதிரிலாம் வந்து நிறைய டிஸ்கஸ் பண்ணியிருந்தாங்க. அதே மாதிரி அதுக்கேற்ற மாதிரி வந்து விஜய் பார்வதி வந்து வச்சு செஞ்சாங்க. ஓகேங்களா? அக்கா நீங்கள் எப்படியாவது வேலை செய்யணுக்கா, அந்த வேலை செய்யணும், இந்த வேலை செய்யணும் சொல்லியிருந்தாங்க. பட் திவாகரை வந்து கூப்பிட்டு போயிட்டு பாத்ரூம் கழுவி விட்டு பயமாக வந்து பெரிய சம்பவமாக பண்ணிட்டாங்க. அதுக்கப்புறம் இந்த பாப்பா விஜய் பார்வதி என்ன பண்ணாங்கன்னா, என்னெல்லாம் வேலை செய்ய முடியாதுங்க, நான் ரிசைன் பண்ணுறேன், எனக்கு பிடிக்கல அப்படின்னு சொல்லிட்டு போயிட்டாங்க. அது வந்து அது கேட்பார் கண்டிப்பாக விஜய் பார்வதி கண்டிப்பாக கேட்பார். உங்களுக்கான ஒரு வேலையை கொடுக்கும்போது நீங்கள் வந்து கிளியராக பண்ணணும், பண்ண முடியாதெல்லாம் சொல்லவே கூடாது. ஸோ நீங்கள் எப்படி அதை சொல்லலான்றது என்னோடய எக்ஸ்பெக்டேஷன். ஓகேங்களா? அது வந்து வேலிடான பாயிண்ட் கேட்கலாம். ஓகேங்களா? இப்போ உங்களுக்கு வந்து ஒரு ஆஃபீஸில் வேலைக்கு போகிறீங்க, உங்களுக்கு பிடிக்கல ரிசைன் பண்ணிட்டு போகிறீங்க. பட் அதே இடத்துல இருக்கும்போது அந்த வேலையை செய்யணும். நீங்கள் ரிசைன் பண்ணிட்டு போயின்னா வீட்டை விட்டு போயிடணும், அவ்வளோதான். அந்த மாதிரி ஓகே. இப்போ நீங்கள் வீட்டுக்குள்ளே இருக்கும்போது உங்களுக்கு கொடுத்த வேலையை வந்து நீங்கள் சரியாக செய்யலை, ஸோ அப்படின்றத ஒரு விஷயத்த வந்து கேட்பாருன்னு நான் நினைக்கிறேன். அதுக்கப்புறம் திவாகர் வந்து அவர் வந்து முடிஞ்ச அளவுக்கு வேலை செஞ்சாருங்க. பட் என்ன ஆகும்னா நிறைய பேர் வந்து வேலை சொல்ல வந்து என்ன சொன்னாங்க, டீ சாப்பிட்றன்றதே கிட்டத்தட்ட ஒரு ஒரு மணி நேரம் ஒன்றரை மணி நேரம்லாம் ஆக்கினார். டீ சாப்பிட்றதுக்கு ஒன்றரை மணி நேரம் ஆக்குனது இவர் மட்டும்தான். நம்ம வந்து என்டர்டெயின்மெண்ட்டாக ஜாலியாக டீ சாப்பிட்றது வேறு, பட் டீ சாப்பிட்ற டீ சாப்பிட்றதுன்னு சொல்லி ஒன்றரை மணி நேரம் ஆக்குனாரு. அதை தவிர்த்து வந்து சில சம்பவங்கள்லாம் செஞ்சுருக்காங்க. ஸோ அதை பற்றிலாம் வந்து பேசுவோன்னா என்னோடய எக்ஸ்பெக்டேஷன். ஏன்னா வந்து நம்ம ஒன்று நினைக்கிறோம், அவர் ஒன்று நினைக்கிறாரு. ஸோ நம்ம ஒன்று பிளா பே பேசுவார் நினைக்கும்போது அவர் பேச மாட்டார். ஸோ இந்த நாள் அது நடக்குமான்றதை நம்ம வந்து கொஞ்சம் வெயிட் பண்ணி தான் பார்க்கணும். ஸோ மக்களை உங்களோட கருத்துக்கள் எதனா இருந்தால் மறக்காமல் பதிவு பண்ணுங்கள். என்ன பண்ண போகிறாருன்னு தெரியல விஜேஎஸ். ஸோ அதுக்காக உங்களோட கருத்துக்கள் மறக்காமல் பதிவு பண்ணுங்கள்.